ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksஓட கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய ஆஃபர் வந்திருக்குங்க. அதாவது இனி நியூ இயர் வரப்போகுது, பொங்கல், கிறிஸ்மஸ் அதெல்லாம் வரப்போகுது. அதுக்காக நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ், ரேட்டெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப லோ ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கலெக்ஷனும் என்னென்ன ரேட் இருக்குது, என்ன ரேஞ்ச் வருது, இது எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்றைக்கி ஓவராலாக பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணிடவே வேண்டாம் மக்களே. மறக்காமல் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர் பார்க்கணுன்னாலும் நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது அது எல்லாமே நான் ஒன் பை ஒன்னாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாவ் ப்ரைஸில் கொடுத்துருக்குறாங்க. இதோட ரேட் வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டோ டிஷ்யூ சாரியில் உங்களுக்கு டபுள் சைடு பார்டரோடு உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. அதை அப்படியே டச் பண்ணும்போது அதோட ஃபீல் இருக்கே, செம சூப்பராக இருந்துச்சு. பல்லுவில் டசல்ஸோட கூட வந்திருக்கு. இதில் ப்ளவுஸும் இருக்குங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன், ராமர் க்ரீன் கலரில் பிங்க் கலர் பார்டரோட வந்து வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ, செம்ம சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே காட்டுறேன். இந்த சாரீ இல்லாமல் நிறைய சாரீ இதில் பார்க்க போகிறோம். Tissue, Dola silk, semi silk எல்லாமே பார்க்கலாம். இதுவும் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். சேம் பேட்டர்னில் வரங்காட்டி உங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நல்ல ஒரு கிரே கலர் காம்பினேஷனில் டபுள் சைடு சில்வர் ஜரி பார்டரோடு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாரீ இருக்குன்னு. இது எல்லாமே உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பட்டனையும் கொடுத்துருங்க. எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இந்த சாரீ. எல்லாமே ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. பல்லுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. டசல்ஸோடையே வந்துடுது பல்லு. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே உள் வச்சு மடித்து வச்சுருக்கிறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸை காட்ட முடியல. ஆனால் கான்ட்ராஸ்டாக தான் வருது. அதே சாரியில் வந்து கொஞ்சம் பார்க்குறத பாரு இருக்குது வந்து எழுநூ இதுவும் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஆக்சுவலி இது tissue saree, double side border வந்திருக்கிறங்காட்டி பார்க்கும்போது டோலா சில்க் சாரீ மாதிரி தெரியுது. ஆனால் ஃபேப்ரிக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ தான். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன், அதனால் தயவு செஞ்சு என்னோடய வாய்ஸை கொஞ்சம் பொறுத்து கேட்டுக்கோங்க. ஏதோ வாய்ஸே வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது, பட் பொறுத்துக்கோங்க. அதோட ப்ளவுஸ் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும் மக்களே. பின்னாடி திருப்பி மடிச்சிருக்கங்காட்டி நம்ம ஓப்பன் பண்ண முடியறதில்ல. ஆனால் சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ எல்லாம். அவ்வளோ அழகான கலர் காம்பினேஷன்ஸு, செம்ம சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ சாரீ மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. thechennaisilks போங்க, நிறைய ஆஃபர் இருக்குது. Fifty percent offer, clearance sale offer, அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. இதுவும் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும்தான். உங்களுக்கு வந்து கிரே கலரில் டபுள் சைடு பார்டரோட உங்களுக்கு வந்து வருதுங்க. சூப்பராக இருக்குது சாரீ பார்க்குறக்கு.
ரொம்ப அழகான யூனிக்கான பேட்டர்னுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஓவராலாக இது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ மிஸ் பண்ணிடவே வேணாம். இந்த ப்ளூ பாருங்களேன், அவ்வளோ அழகான ப்ளூங்க. நான் வேணும்ட்டே சொல்லலை, பட் வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. செவன் நைன்ட்டி ஃபைவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே அடி தூள் கலெக்ஷன்ஸ் தான். என்னை பொறுத்த வரைக்கும் தீபாவளியை விட இப்போ தான் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸு thechennaisilksல இறக்கியிருக்காங்கங்கிற அளவுக்கு என்னை ஃபீல் பண்ண வச்ச கலெக்ஷன்ஸ் இது. இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற ஒவ்வொன்றும் யூனிக்காக இருக்கும், ட்ரெண்டாக இருக்கும். ஏன்னா இந்த சாரியெல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன் உண்மையிலுமே. இந்த மாதிரி தீபாவளிக்கு எடுக்காமல் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி. ஏன்னா ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டு உங்களோட பட்ஜெட்குள்ளே வருது. கலெக்ஷன்ஸ் பார்த்தா வந்து டூ தௌசண்ட் சாரீ மாதிரி இருக்குது, ஆனால் ரேட்டு வந்து பட்ஜெட்குள்ளே வருது. அவ்வளோ அழகான கலெக்ஷன். இந்த சாண்டில் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ஓணம்க்கெல்லாம் கட்டிக்கலாம். அதே ரேட்டு தான், பட் இருந்தாலும் உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக எல்லாத்தையுமே ஒரு தடவை ரேட்டை நான் உங்களுக்கு காட்டிடுறேன், சரிங்களா? அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸுங்க. எங்கே போய் சொல்கிறது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் போட்டுக்கோங்க. வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்க எஸ்பிபி சில்கில் தான் பார்க்குறோம். வெளியில் வந்து நல்ல பெரிய பெரிய ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க பாடி ஃபுல்லாக. ப்ளவுஸில் குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் வந்து வருதுங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப அமேசிங்கான கலர் காம்பினேஷனோட இருக்குது. மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் ஓவரால் பார்த்ததுக்கப்புறம் இதுலேயே வந்து வேறு வேறு கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து காட்டியிருக்கேன், அதையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த டிஷ்யூவில் என்னென்ன கலர்ஸ் காம்பினேஷன் இருக்கோ எல்லாமே காட்டுறேன். அது போக உங்களுக்கு அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸும் காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார். வீடியோலையே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதா டிஃப்ரென்ஸ் தெரியுதா எவ்வளோ அழகாக இருக்குன்னு? முந்தியெல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி பார்க்குறேன், அது திருப்பி மடித்து வச்சுருக்கிறதுனால என்னால் காட்ட முடியறதில்ல. அதுதான் ஒரு இஷ்யூ. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரிச்சுட்டா மடிச்சிட்டு இருக்கிறக்காங்க சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் தான் கஷ்டப்படுவாங்க. அதுக்காக ரொம்பவும் பிரித்து காட்ட முடியறதில்ல. அதுலேயே பாருங்கள் இன்னொரு சாரீ நல்ல ஒரு பீச் கலர் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கு. எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து மட்டுமே. டபுள் சைடு பார்டரோட அழகான சாரீ. டசல்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே, மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் கொடுங்க. இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்கள். என்ன பட்ஜெட்டில் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இந்த டிஷ்யூ சாரீ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து கட்டி வச்சுருக்கிறதுனால என்னால் பிரித்து காட்ட முடியல, அதனால் நான் உங்களுக்கு ஓவராலாக காட்டியிருக்கேன். அடுத்தது வந்து இந்த சாரீலேயே இன்னொரு சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு கோபுரம் டிசைனில் செமி சில்க் சாரீ. நல்ல ஒரு பெரிய கோபுரம், பார்டர் கிடையாது, ஆனால் பார்டர் கிட்ட நல்ல ஒரு பெரிய கோபுரம் டிசைனில் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க.
அழகாக க்யூட்டாக இருக்குது. சாண்டில் கலர் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸு. பல்லு வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் தான் வந்து வருது. இதுலேயே வந்து நிறைய கலர் அண்ட் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தா இதில் இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் கூட இருக்குது. சாண்டில் காமிச்சேன், இது வந்து எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. சாண்டில் காமிச்சல அதே பேட்டர்னில் இது. இதுலேயே ஒரு seven forty five seven ninety five அந்த ரேஞ்ச் கூட உங்களுக்கு வர மாதிரி ச கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு காட்டிடுறேன் பாருங்கள். அதுலேயே வந்து உங்களுக்கு இன்னொரு கலெக்ஷன் செவன் நைன்ட்டி ஃபைவ். இப்போ எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இருக்குது, எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இருக்குது. அந்த சாஃப்ட்னஸ் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், வேறு எந்த டிஸ் டிஃப்ரெண்ட்டும் இல்லை. கோபுரம் பேட்டர்ன் மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன் பார்க்குறக்கு. இந்த எழுநூற்றி நாற்பத்தஞ்சில் ஒரு சைடு பார்டர் வருது, ஒரு சைடு கோபுரம் வருது. இன்னொரு சரியில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் தான் வருது, கோபுரம் டிசைன் வந்து வ ஒரு கோபுரம் டிசைன் வருது, இன்னொரு சைடு பார்டர் வரல. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் இந்த வீடியோவில் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் காட்ட முடியுமோ காட்டியிருக்கேன். அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸும் நான் காட்டுற பாருங்கள். சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷனோடு இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜையும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்காது, ஆஃபரில் கிடைக்கும். பொங்கல் தீபாவளினா ஆஃபர் போடுவாங்க, ஆனால் எந்த இதுவுமே இல்லாமல் ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து கலம்கரி சாரீ பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸ்லேயுமே உங்களுக்கு கலம்கரி பேட்டர்ன் வருது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து இருக்குன்னு. பெப்சி ப்ளூ கலர் பார்டரில் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த சாரீ வந்து பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் ஒரு ரெண்டு மூணு கலர் தான் வந்து இருந்தது. அந்த கலரும் காட்டுற அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பிரிண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பட்டு சாரீ மாதிரி உங்களுக்கு ஃபங்க்ஷன் கூட கட்டிட்டு போகலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். பார்டரு உள் கூடி இது வந்து ப்ளவுஸ் எல்லாம் மடித்து வச்சுருக்கிறதுனால நம்மளால் சரியாக எடுக்க முடியல. அடுத்த வீடியோவில் நான் பிரித்து காட்டி வீடியோ உங்களுக்கு.